அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழுமையாகவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் திருக்கணிதத்தின்படியும் பாக்கியத்தின்படியும் வலம் வருகிறாருங்க ராகு. ஆனால் அதே சமயம் சனி திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் நன்மை தரக்கூடிய இடத்திற்கு மாறிவிட்டார். ஆனால் முழுமையாக வாக்கியத்தின்படி பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் இறுதி தருவாயில் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி இந்த வேளையில் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முழுமையாக மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானம் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதே போன்று சனி பகவானும் இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தினாலும் சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறியிருப்பதால் பல்வேறு வகையில் நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தங்களுடைய வாழ்வில் மறக்க முடியாத அளவிற்கு மிக முக்கியமான சம்பவமாக சுப நிகழ்வுகளும் அது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.